கோதுமை ரவை இனிப்பு போண்டா செய்ய போகிறோம். வாங்க எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். நான் 3/4 கப்பு கோதுமை ரவை எடுத்து வச்சுருக்கேன். 2 ஏலக்காய் சேர்த்து பல்ஸில் ஒரு அரை அரைச்சிக்கலாம். பல்ஸில் அரைச்சிட்டோம். இப்போ ஒரு வாழைப்பழம், இனிப்பு தேவையான அளவு நாட்டு சர்க்கரை, ஒரு பிஞ்ச் உப்பு சேர்த்து நல்லா கலந்து ஊற வச்சுக்கலாம். தண்ணி ஊற்றி கலந்து ஊற வச்சுக்கணும். கூடவே ஒரு பிஞ்ச் சோடாப்பு, 1/4 கப் கோதுமை மாவு சேர்த்து நல்லா கலந்து ஒரு 1/4 மணி நேரம் ஊற வச்சுக்கலாம். பாருங்க, மாவு நல்லா ஊறிடுச்சு. நான் கால் மணி நேரம் சொன்னேன், இப்போ அரை மணி நேரமே ஆயிடுச்சு. நல்லா சரியாக ஊறல, அதனால் அரை மணி நேரம் ஊற வச்சிட்டேன். இப்போ பாருங்க, எண்ணெய் காஞ்சிருச்சு. இப்போ கொஞ்சம் கொஞ்சமாக மாவு போட்டு எடுத்துக்கலாம். ரொம்பவே டேஸ்டியான கோதுமை ரவை இனிப்பு போண்டா செஞ்சிட்டோம். இது போல் நீங்களும் செஞ்சு பாருங்கள்.